அஸ்ஸலாமு அலைக்கும் என் இனிய நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நாங்கள் சூப்பராக இருக்கோம், நீங்களும் நல்லா இருக்கணும். Welcome to my vlogs Tamil channel. இந்த வீடியோ ஒரு குட்டி வீடியோ தான். ஏன்னா இன்னும் நான் எங்கள் அம்மா வீட்டில் தான் இருக்கேங்க. நம்ம வீட்டுக்கு போகலை, ஒரு வாரத்துக்கு மேலேயே ஆச்சு. ஸோ என்ன வீடியோ போடுறது அப்படின்னு எனக்கு தெரியலங்க. வீடியோ எடுக்கவும் முடியல. சரி, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் கிளிப்பிங்ஸ் எடுத்து ஒரு வீடியோவாக போடலாம் அப்படின்ட்டு தாங்க எடுத்துகிட்டு இருந்தேன். ஆனால் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காகவும் அதே நேரத்தில் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாமா? அம்மா வீட்டுக்கு வெளியில் கொஞ்சம் நிழலுக்காக கீத்து கொட்டா போட்டிருக்கோம். இது போட்டும் ஒரு 2 வருஷத்துக்கு மேலே ஆச்சு. கொஞ்சம் டேமேஜ் ஆகிடுச்சுங்க. அந்த கொட்டாயில் பார்த்திங்கன்னா ஒரு குருவி அதனுடைய 3 குஞ்சுகளை வச்சுக்கிட்டு அழகாக கூடு கட்டி வாழ்ந்துட்டுருக்குங்க. ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி பார்த்திங்கன்னா அந்த குஞ்சுகளுக்கு ஏதாச்சும் ஒன்று எடுத்துகிட்டு வந்து ஃபீட் பண்ணிகிட்ருக்கோம். அது பார்க்கும்போது பார்த்திங்கன்னா பிரமிப்பாகவும் ஆச்சரியமாகவும் மனசுக்கு ரிலாக்ஸாக அதே நேரத்தில் எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷ்னலாகவும் இருக்குங்க. இதில் என்ன மோட்டிவேஷ்னல் அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. நம்ம வீட்டில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு சமையலுக்கு ஒரு கருவேப்பிலை இல்லைனாலும் ஒரு பூண்டு இல்லைனாலும் பார்த்திங்கன்னா ஒரே புலம்பலாக புலம்பிகிட்டு இருப்போம். அதே மாதிரி நம்ம வீட்டில் ஏதாச்சும் ஒன்று இல்லைன்னா கூட நம்மளுக்கு ஏதாச்சும் சின்ன சோகம் அப்படின்னாலுமே பார்த்திங்கன்னா நம்ம புலம்பு புலம்புன்ட்டு புலம்பிகிட்டே இருப்போம். வாழ்க்கையே ஏதோ வேஸ்ட்டான மாதிரி அவ்வளோ புலம்பிகிட்ருப்போம். பட் பார்த்திங்கன்னா அந்த கீத்து கொட்டால எங்கெங்கேயோ இருக்கிற சின்ன சின்ன விஷயங்களை பொருட்களை கொண்டு வந்து அந்த குருவி பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக கூடு கட்டி அந்த மழையில் வெயிலில் வாழ்ந்துட்டுருக்காங்க அந்த குஞ்சுகளை வச்சுக்கிட்டு. அப்போ நம்மளுக்கு அது பார்க்கும்போது கொஞ்சம் மோட்டிவேஷ்னலாகவும் தானே இருக்கும். நம்ம லைஃப்பில் எல்லாமே நம்ம கையில் தாங்க இருக்குது. நம்முடைய சந்தோஷம், துக்கம், அழுகை எல்லாமே அதை நம்ம எப்படி எடுத்துக்கிறோம், அதை நம்ம எப்படி கொண்டு போகிறோம் அப்படின்றதும் நம்ம கையில் தான் இருக்குது. ஸோ எல்லாமே எல்லாராலையும் முடியும். எதுவும் இல்லைனாலும் நம்மளால் வாழ முடியும், எல்லாமே இருந்தாலும் வாழ முடியும் அப்படின்றது நான் கற்றுக்கிட்டேங்க. அன்றைக்கி மதியம் பார்த்திங்கன்னா லஞ்சு அம்மாவுடையது தான். முருங்கைக்காய் சாம்பார், கேரட் பொரியல், முட்டை ஆம்லெட். நம்ம ஒன்லி பார்த்திங்கன்னா வெஜிடபிள்ஸ் சாப்பிங், கட்டிங், வெட்டிங் இது மட்டும்தான் போய்கிட்டு இருக்கு அம்மா வீட்டில். அப்புறம் பார்த்திங்கன்னா நாடோடிகள் படம் போட்டிருந்தாங்க. அதை பார்த்துக்கிட்டே சாப்பிட்டு முடிச்சிட்டேன். அம்மா கொஞ்ச நேரம் தூங்கிட்டாங்க. நமக்கு தான் பகலில் தூங்குற பழக்கமே கிடையாதுல்ல. ஸோ அப்படி இப்படியும் நடந்துட்டு இருந்தேன். அப்புறம் பார்த்திங்கன்னா காஞ்ச துணியெல்லாம் மடித்து வச்சுட்டேன். நம்ம வீட்டில் பார்த்திங்கன்னா கொஞ்சோண்டு கார்டன் இருக்குது, பெருசாக இல்லை. ஏன்னா அம்மாவால் மெயின்டைன் பண்ண முடியாது. ஒரு கற்றாழை செடி, மஞ்சள் கனகாமரம் செடி, மாதுளை செடியெலாம் வச்சுருக்காங்க. போன வாட்டி வந்திருக்கும் போது இந்த மஞ்சள் கனகாமரம் செடி முழுக்க பூத்திருந்தது. இந்த வாட்டி குட்டியோண்டு தான் இருந்தது.
எனக்கு பார்த்திங்கன்னா பெருசாக பூ கட்டவே தெரியாதுங்க. இப்போவாச்சும் அரைகுறையாக கட்டுறேன். கல்யாணத்துக்கு முன்னாடி சுத்தமாக தெரியாது. ஆனால் எங்கள் அக்காவும் தங்கச்சியும் நல்லா நெருக்கமாக சூப்பராக ஸ்பீடாக கட்டுவாங்க. அப்போ எங்கள் அம்மாவும் பாட்டியும் சொல்வாங்க, கற்றுக்கோ பழகிக்கோ, நாலு பேர் நாலு விதமாக சொல்லுவாங்க அப்படின்ட்டு. அப்போல்லாம் அவங்கக்கிட்ட திமிராக பேசிகிட்டு இருந்தேங்க. நான் கடையில் வாங்கி வச்சுப்பேன் அப்படி இப்படின்ட்டு. அவங்கக்கிட்ட தான் அந்த மாதிரி பேச முடியும். கல்யாணத்துக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது, இந்த சின்ன விஷயத்துக்காக நம்மளால் எவ்வளோ அவமானப்படுத்த முடியுமா அப்படின்ட்டு அப்போ தாங்க நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஸோ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே வராது, எதுவுமே தெரியல அப்படின்ட்டு நம்ம எப்போவுமே நிற்கவே கூடாதுங்க. நான் யாரையும் குறை சொல்லலை. பட் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு விஷயத்தை ட்ரை பண்ணுறோம், அது வரல அப்படின்றதுக்காக நம்மளுக்கு வராது அப்படின்னு நம்ம விட்டுடக்கூடாது. ஏன்னா எல்லா விஷயங்களும் பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் டக்குன்னு வந்துடாது. சில விஷயங்கள் சில பேருக்கு டக்குன்னு வந்துடும், சில விஷயங்கள் சில பேருக்கு வந்து லேட்டாக தான் வரும். அதுக்கான கொஞ்சம் நேரமும் முயற்சியும் எஃபர்ட்டும் நம்ம போட்டுகிட்டே இருந்தோம் வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக ஒரு நாள் நம்மளுக்கு அது வந்துடுங்க. இப்போவும் பார்த்திங்கன்னா எனக்கு மல்லிகைலாம் பார்த்திங்கன்னா அதனுடைய காம்பு குட்டியாக இருக்கும்ல, ஸோ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், அவ்வளோ சூப்பராக வராது. பட் இருந்தாலும் பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து சின்ன சின்ன செடி இருக்கும்ல, அதில் பூக்கிற அந்த 4-5 பூவை வச்சு வச்சு தாங்க நான் எங்கள் மாமியார் வீட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக பூ கட்டவே பழகிட்டேன். இப்போ பரவாயில்லங்க, எனக்கு வச்சிக்கிற மாதிரி நான் கட்டிப்பேன். கடையில் உதிரி பூக்கள் வாங்கிட்டு வந்து கொடுத்தாலும். ஸோ நம்ம எதுவுமே நமக்கு வரல தெரியல அப்படின்ட்டு நம்ம நிற்கவே கூடாதுங்க. எதுவாக இருந்தாலும் கற்றது கை மண்ணளவு தான். இருந்தாலும் நம்ம கற்றுக்கிட்டே இருக்கணும், தெரியாதுன்னு நிற்கக்கூடாது.